எல்லாம் எல்லாம் கொஞ்சம் பளபளன்னு இருக்கிறீங்க. எல்லாம் எல்லாம் ஃபுல்லா ஃபுல்லா மேக்கப் போட்டு வந்துருக்கீங்களா? எல்லாம் ஃபேர் அண்ட் லவ்லி சிங்கார் போட்டு எல்லாம் போட்டு ஜாம் ஜாம் பண்ணி வந்திருக்கீங்க போல இருக்குது. ஆனா அதை விட எல்லார் முகத்திலையும் பார்க்கும் போது ஒரு புன்னகை தெரியுது, சந்தோஷம் தெரியுது. நான் வந்த உடனே சீதாராமனை கேட்டேன் நானு, ஜீப்பு திருப்பும் போது, என்னங்க எல்லார் மத்தியிலையும் வந்து ஒரு சந்தோஷம் இருக்குது, என்ன சமாச்சாரம்னு கேட்டேன் நானு. கேட்ட உடனே அவர் சொன்னாரு, எல்லாருக்கும் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் ஏதோ பணம் போதாங்க, அதுல சரியான ஹாப்பியா இருக்காங்களா அப்படின்னாரு. என்ன உண்மையா அது? கலைஞர் உரிமை மகளிர் உரிமை தொகை யார் யாருக்கெல்லாம் வருது? கை தூங்க பார்க்கலாம். யார் யாருக்கெல்லாம் வருது? சரி, யார் யாருக்கெல்லாம் வரல ஆனா வேணும்? ஆம்பளை யாரா கை தூக்கி பாருங்க, வெட்டி போனாங்க.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனை. நேத்து பாருங்க, எங்க சகோதரிகள் இருக்கிறீங்க, நம்ம சகோதரியே ஒரு வேட்பாளர், அண்ணன் துரைமுருகன் அவருடைய பையன் தெரியுங்களா உங்களுக்கு? கதிரானந்த் தெரியுங்களா உங்களுக்கு? வேட்பாளரா போட்டி போடுறாரு வேலூர்ல, அது உங்களுக்கு தெரியுமா? அவர் பேசுறாரு, இப்பவெல்லாம் நம்முடைய சகோதரிகளும் தாய்மார்களும் மினுக்கு மினுக்குன்னு இருக்காங்களாம். எல்லாம் செருப்பு தயாரா வச்சுக்க இங்க வருவாங்க திமுக, மினுக்கு மினுக்குன்னு இருக்கிறாங்க. சகோதரிகளும் தாய்மார்களும் மினுக்கு மினுக்குன்னு இருக்கிறாங்களாம். அவரே சொல்றாரு, ஏன் மினுக்கு மினுக்குன்னு இருக்கிறாங்கன்னா, இவங்க கொடுக்கிற ஆயிரம் ரூபாயில ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி போட்டுக்கிறாங்களாமா, அதனால மினுக்கு மினுக்குன்னு இருக்கு. இது போன்ற பெண்களை தாய்மார்களை கொச்சைப்படுத்தக்கூடிய ஒரு கூட்டணிக்கு நம்ம ஓட்டு போடுவோங்களாங்க ஐயா? போடக்கூடாது. எந்த ஒரு தாய்மார் நீங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, நாம சொல்லணும். ரஜினி ஐயா ஒரு படத்துல சொல்லுவாங்க, ஆமா ஐயா நான் கோட்டு போடுவேன், நான் சூட்டு போடுவேன் அப்படின்னு. நீங்க சொல்லணும், ஆமா ஐயா நான் உழைப்பேன், நான் பான்ஸ் போடுவேன், நான் ஃபேர் அண்ட் லவ்லி போடுவேன், நான் உழைப்பேன். என்னைக்கு பெண்களை கொச்சைப்படுத்தக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்கு நீங்கள் வாக்களிக்க கூடாது. அடுத்து அண்ணன் பொன்முடி இருக்கிறான். யாராச்சும் சகோதரிகள் தப்பி தவறி அரசு பேருந்து ஏறிட்டா உங்களை பார்த்து ஓசி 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 என்று சொல்வார். இந்த அளவுக்கு தமிழகத்துல அரசியல் வரலாற்றுல நம்முடைய சகோதரிகளை அவமானப்படுத்திய ஒரு கட்சி இருந்ததில்லை, தாய்மார்களை அவமானப்படுத்திய ஒரு கட்சி இருந்ததில்லை. அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகள் மட்டும்தான். அடுத்து திருமாவளவன் ஐயா, பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை எம் மதமும் சம்மதம். இந்துக்கள் நன்றாக இருக்க வேண்டும், இஸ்லாமியர்கள் நன்றாக இருக்க வேண்டும், கிறிஸ்தவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், எல்லாம் நல்லா இருக்கும். ஆனா திருமாவளவன் பாத்தீங்கன்னா தொடர்ந்து உங்களுடைய வழிபாட்டு முறைகளை கொச்சைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்களை இந்த முறை சிதம்பரத்திலே நீங்கள் தோற்கடிக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளையும் உங்களுக்கு வைக்கிற சகோதர சகோதரி.
இன்னைக்கு பாருங்க, தமிழகத்துல இரண்டாவது விஷயம் மக்கள்கிட்ட நீங்க பேசும் பொழுது இரண்டு லட்சம் கோடி ரூபாய் முத்ரா கடன் மோடி ஐயா கொடுத்திருக்கிறாங்க ஐயா. இரண்டு லட்சம் கோடி ரூபாய் முத்ரா கடன். லேத்து பற்றையா இருக்கட்டும், எந்தவித தொழிற்சாலை நடத்தி இருந்தாலும் கூட இரண்டு லட்சம் கோடி ரூபாய் முத்ரா கடன் நாம் வாங்கியிருக்கின்றோம். இவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க? திமுக சொத்து வரி உயர்வு, குடிநீர் கட்டணம் உயர்வு, பால் விலை உயர்வு, தயிர் விலை உயர்வு, வெண்ணெய் விலை உயர்வு, மின்சார கட்டணம் உயர்வு. இவர்கள் நம்ம கொடுத்திருக்கக்கூடிய பரிசு சொத்து வரி உயர்வு, வரி உயர்வு மட்டும்தான் இவங்க பரிசு. ஆனா மோடி அவர்கள் கொடுத்திருப்பது நம்முடைய வாழ்க்கை மேம்படுவதற்காக திட்டங்களை கொடுத்திருக்கின்றார். ஐயா இன்னைக்கு பாருங்க, பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் என்று கிளம்பி இருக்கின்றார். அதுவும் முப்பது சதவீத பெண்களுக்கு தான் கொடுத்திருக்காங்க, எழுபது சதவீத பெண்களுக்கு இல்லை. அந்த முப்பது சதவீத பெண்களுக்கு கொடுப்பதற்கு எத்தனை திட்டத்தை நிறுத்தி இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? மடிக்கணினி திட்டம், உங்க குழந்தைங்களுக்கு கிடைக்கக்கூடிய லேப்டாப் நிறுத்தியாச்சு. கல்வி கடன் ரத்து செய்யவே இல்லை. நகை கடன் ரத்து செய்யவே இல்லை. தாலிக்கு தங்கம் திட்டம் செய்யவே இல்லை. இத்தனை திட்டங்களை நிறுத்தி முப்பது சதவீத பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய். தேர்தல் அறிக்கையில சொல்லி இருக்கக்கூடிய எந்த திட்டங்களையும் செய்யல. மறுபடியும் ஒரு புதிய தேர்தல் அறிக்கை. ஐயா, திமுகவுடைய தேர்தல் அறிக்கை வந்து கடலைப்பொரி சாப்பிட்றதுக்கு பயன்படுத்து. எங்கேயாவது கடைக்கு போய் கடலைப்பொரி வாங்குறீங்கன்னா திமுக தேர்தல் அறிக்கை கொண்டு போய் மடிச்சதுல கடலைப்பொரி போட்டு சாப்பிடுங்க. அத்தனையும் போய் பெட்ரோல் டீசல் விலை ஐந்து ரூபாய் நான்கு ரூபாய் குறைப்போம் என்று சொன்னார்கள். இல்லை, இங்க குறைக்கல.